Welcome to YES Academy. இது இராணுவம் மற்றும் காவலர் பயிற்சி மையம். சரிங்களா? நம்ம இன்னைக்கு என்ன பார்க்குறோம்னா எஸ்ஐக்கான விலங்கு ஹார்மோன். நம்ம என்ன பண்ணுறோம், ஆல்ரெடி தாவர ஹார்மோன் பார்த்துட்டோம். இன்றைக்கி என்ன பார்க்குறோம், விலங்கு ஹார்மோன் பார்க்குறோம். கொஞ்சம் ஹெவியான டாபிக் தான். அதனால் விலங்கு ஹார்மோன் வந்து முக்கியமான கொஸ்டினாக ஒரு பார்ட் 1னா இந்த வீடியோவில் கொடுக்குறேன். அடுத்து பார்ட் 2வும் இருக்குது விலங்கு ஹார்மோன். சரிங்களா? இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். விலங்கினங்களில் காணப்படும் சுரப்பிகள் இரண்டு சுரப்பிகள் உள்ளது. நாளமுள்ள சுரப்பிகள் மற்றும் நாளமில்லா சுரப்பிகள். நமக்கு கொஸ்டின் அதிகமாக இதில் பயாலஜில இருந்து நாளமில்லா சுரப்பிகள் வந்து 1 or 2 question எப்பயுமே வரும். நாளமில்லா சுரப்பிகள் கண்டிப்பாக படிக்க வேண்டிய தலைப்பு. சரிங்களா? அடுத்து பாருங்க, ஹார்மோன்கள் என்று அழைக்கப்படும் சுரப்பிகள் நாளமில்லா சுரப்பிகள். ஏன்னா இந்த நாளமில்லா சுரப்பிகள் தான் என்ன பண்ணுது, ஹார்மோனை சுரக்குது. சரிங்களா? அடுத்து பாருங்க, ஹார்மோன் என்ற சொல்லை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர் WH Bayliss மற்றும் EH Starling. சரிங்களா? பேய் ஸ்டார். சரிங்களா? ஹார்மோன் என்ற சொல்லை முதலில் அறிமுகப்படுத்தியவர்னா யாரு? பேய் மற்றும் ஸ்டார்னு கூட நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, WH Bayliss மற்றும் EH Starling ஆகியோர் முதன் முதலில் கண்டறிந்த ஹார்மோன். சரிங்களா? எப்படி தாவர ஹார்மோன்ல முதல் முதல்ல என்ன கண்டுபிடிச்சாங்க, ஆக்சின்கள் கண்டுபிடிச்ச மாதிரி விலங்கு ஹார்மோன்ல முதன் முதலாக கண்டுபிடிக்கப்பட்ட ஹார்மோன் என்னது? செக்ரெட்டின். என்ன ஹார்மோன்? செக்ரெட்டின். சரிங்களா? அடுத்து பாருங்க, நாளம் உள்ள சுரப்பிகள் சுரக்கும் பொருளினை எடுத்து செல்லும் நாளங்களுக்கு எடுத்துக்காட்டு. இப்ப நாளமுள்ள சுரப்பிகள் இருந்து என்ன பண்ணும், ஹார்மோனை சுரக்குதுன்னா அந்த பொருளை வந்து எடுத்து எல்லா நாளங்களுக்கும் எடுத்து செல்லக்கூடியது உமிழ்நீர் சுரப்பிகள், பால் சுரப்பிகள், வியர்வை சுரப்பிகள். மொத்தம் 3 சுரப்பிகள். சரிங்களா? அடுத்து பாருங்க, மனித உடல் மற்றும் பிற முதுகெலும்புகளில் காணப்படும் நாளமில்லா சுரப்பிகள். இப்ப நான் மனித உடல்ல மற்றும் பிற முதுகலில் காணப்படும் நாளமுள்ள சுரப்பிகள். நாளமில்லா சுரப்பிகள் சொன்னேன்ல, இந்த தலைப்புகள் எல்லாம் கொஸ்டின் அடிக்கடி வருது. சரிங்களா? இதுல படிக்க வேண்டியது பிட்யூட்டரி சுரப்பி. அப்ப பிட்யூட்டரி சுரப்பியின் பணிகள் என்ன எல்லாம் பார்க்கணும். அடுத்து தைராய்டு சுரப்பி, பாரா தைராய்டு சுரப்பி, கணையம். கணையத்துல என்னது, லாங்கர்கான் திட்டுகள் காணப்படும். அடுத்து பாருங்க, அட்ரினல் சுரப்பி, கார்டெக்ஸ் மற்றும் மெடுலா. சரிங்களா? வெளியே கார் உருவம், உட்பகுதி மெடுலா அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இனப்பெருக்க பகுதி, இனப்பெருக்க சுரப்பிகள் விந்தகம் மற்றும் அண்டக சுரப்பி. விந்தகம்ன்றது ஆண்களுக்கும் அண்டகம்ன்றது பெண்களுக்கும் உள்ள இனப்பெருக்க சுரப்பி. சரிங்களா? அடுத்து பாருங்க, தைமஸ் சுரப்பி. சரிங்களா? இந்த சுரப்பிகள்ல இருந்து நமக்கு என்ன பண்றாங்க, அடிக்கடி கொஸ்டின் வந்துகிட்டே இருக்கு. அப்ப என்ன பண்ணணும், நம்ம ஒவ்வொரு சுரப்பியும் தனியா உட்காந்து அதுல உள்ள பணிகளை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். சரிங்களா? அடுத்து பாருங்க, லாக்டோஜெனிக் ஹார்மோன் என்று அழைக்கப்படும் ஹார்மோன். சரிங்களா? இந்த லாக்டோஜெனிக் என்று அழைக்கப்படும் ஹார்மோன் தான் என்னன்னா புரோலாக்டின். இது என்ன பண்ணும்னா குழந்தை பேறுகாலத்தில் என்ன பண்ணும், அடுத்த கொஸ்டின்லேயே இருக்கு பாருங்க, குழந்தை பேறுகாலத்தில் பால் சுரப்பியின் வளர்ச்சியையும் மற்றும் குழந்தை பேருக்கு பின் பால் உற்பத்தியை தூண்டும் ஹார்மோன். சரிங்களா? இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். பால் உற்பத்தியை தூண்டும் ஹார்மோன் எதுன்னு கேட்டீங்கன்னா என்ன சொல்லுவீங்க, புரோலாக்டின். அதே இது இல்லாட்டா என்னன்னு கேட்பாங்க, லாக்டோஜெனிக். சரிங்களா? ரெண்டுமே ஒண்ணுதான். இந்த தைராய்டு சுரப்பி, தைராய்டு சுரப்பினா என்ன பண்ணுவோம், நம்ம கழுத்துல இந்த இடத்துல வரும்ல ஒரு வீக்கம் மாதிரி, அதான் தைராய்டு சுரப்பி. இது எதன் குறைபாடுனால வருது, அயோடின் குறைபாடுனால வருது. சரிங்களா? இஸ்துமஸ் என்னும் மெல்லிய திசுக்கற்றைகளால் இணைக்கப்பட்டுள்ள சுரப்பி. சரிங்களா? இப்படி இந்த சைடு இந்த சைடு என்ன பண்ணோம், நம்ம கழுத்து இருக்குன்னா இந்த தைராய்டு சுரப்பியை நடுவில் இருக்கும். சரிங்களா? இந்த சைடுல இருக்கிற இஸ்துமஸ் என்ற பகுதி தான் என்ன பண்ணுது, திசுக்கற்றைகளால் தைராய்டு சுரப்பியை இணைக்கப்பட்டுள்ளது. அடுத்து பாருங்க, ஹைப்போ தைராய்டிசத்தின் வெளிப்பாடுகள். சரிங்களா? இது வந்து எளிய காய்டர் நோய், கிரிட்டினிசம், மிக்சிடீமா. கிரிட்டினிசம்ன்றது குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடியது. கிரிட்டினிசம் என்பது குழந்தைகள் சிறியவர்களுக்கு ஏற்படக்கூடியது. மிக்சிடீமா, மிக்சிடீமா பெரியவர்கள். சரிங்களா? உணவில் தேவையான அளவு அயோடின் இல்லாததால் ஏற்படும் குறைபாடு. நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், தைராய்டுனாலும் அயோடின் தேவை. அது மாதிரி எளிய காய்டருக்கும் என்ன பண்ணுது, உணவுல நம்ம அதிகமாக இல்லாமல் நார்மலாக சராசரியாக எப்பயுமே என்ன பண்ணணும், அயோடினை சேர்த்துக்கிட்டே வரணும். அப்படி இல்லாட்டா என்ன பண்ணணும், எளிய காய்டர் நோய் வரும். சரிங்களா? அடுத்து பாருங்க, இமயமலை பகுதியில் பெரும்பான்மையான மக்களிடம் காணப்படும் குறைபாடு நிலை எளிய காய்டர். அப்ப அந்த பக்கம் என்ன ஆகுதுன்னா அயோடின் சத்துன்றது அந்த இமயமலை சுற்று அடிவாரத்தில் உள்ள மக்களுக்கு பூரா என்ன பண்றாங்க, அயோடின் சத்து கம்மியாக காணப்படுது. சரிங்களா? எளிய காய்டர், அதனால் ஏற்படும் நோய் தான் எளிய காய்டர். பாருங்க, இமயமலை பகுதி மண் வளத்தில் குறைவான அளவு அயோடின் இருப்பதால் எளிய காய்டர் நிலை ஏற்படுகிறது. கழுத்து பகுதியில் குறிப்பிடத்தக்க அளவு தைராய்டு சுரப்பி வீங்கி காணப்படும் நிலை எளிய காய்டர் என அழைக்கப்படுகிறது. தைராய்டு நம்ம பார்த்தால கழுத்து பகுதியோட தான் இணைஞ்சிருக்கும். அது என்ன பண்ணுது? வீங்கி காணப்படுறதா எளிய காய்டர்னு சொல்றாங்க. பாருங்க, ஆல்ரெடி பார்த்த மாதிரி குழந்தைகளில் குறைவான தைராய்டு ஹார்மோன் சுரப்பதால் குழந்தைகள் என்ன பண்ணுவாங்க? கிட்ஸு, கிரிட்டினிசம்னா கிட்ஸுன்னு நான் வச்சுக்கோங்க, கிட்ஸுன்னு நான் வச்சுக்கோங்க கிரிட்டினிசத்தை. குழந்தைகளில் குறைவான தைராய்டு ஹார்மோன் சுரப்பதால் ஏற்படும் நிலை கிரிட்டினிசம். சரிங்களா? கிரிட்டினிசத்தின் அறிகுறிகள்: குள்ளத்தன்மையாக இருக்கும் குழந்தைகள், குறைவான மன வளர்ச்சி, குறைபாடான எலும்பு வளர்ச்சி. அப்போ என்ன பண்ணுது? நமக்கு வந்துட்டு நம்ம வளர்ச்சியவே அது வந்து என்ன பண்ணுது? தடுக்குது. அடுத்து பாருங்க, இன்சுலின். இன்சுலின் என்ன பண்ணுது? இன்சுலின் செல்களால் குளுக்கோஸ் செல்வதை ஊக்குவிக்கிறது. இன்சுலின் செல்லுக்குள் குளுக்கோஸ் செல்வதை ஊக்குவிக்கிறது மற்றும் இரத்தத்தில் குளுக்கோஸ் அளவை குறைக்கிறது. சரிங்களா? அடுத்து பாருங்க, குளுக்கோகான். குளுக்கோகான் வந்து கல்லீரலில் கிளைகோஜன் குளுக்கோஸாக மாற்றமடைய உதவுகிறது மற்றும் இரத்தத்தில் குளுக்கோஸ் அளவை அதிகரிக்கிறது. என்ன பண்ணுது? ரத்தத்துல குளுக்கோஸ் அளவை அதிகரிக்கிறது. சரியா? அடுத்து பாரு, 18வது கொஸ்டின் பாருங்க. இன்சுலின் சுரப்பியில் குறைபாடு ஏற்படுவதால் உண்டாகும் நோய் டயாபெடிஸ் மெலிடஸ், அதாவது சர்க்கரை நோய். இன்சுலின் சுரப்பி குறைபாடால என்ன வரும்? சர்க்கரை நோய் வருதுல்ல, அதைத்தான் நம்ம என்ன சொல்றோம்? டயாபெடிஸ் மெல்லிடஸ் அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? அடுத்து பாருங்க, டயாபெடிஸ் மெல்லிடஸ் ஏற்படுதலின் அறிகுறிகள். ரத்தத்துல என்ன ஆகும்? அதிக அளவு சர்க்கரை ஆகும், சர்க்கரை அதிகரிக்கும். அதுக்கு தான் பேர் என்ன? ஹைப்பர் கிளைசிமியா. ஹைப்பர் கிளைசிமியா. சரிங்களா? அடுத்து பாருங்க, இதெல்லாம் சர்க்கரை நோயோட அறிகுறிகள். அதுதான் என்ன சொல்றோம்? டயாபெடிஸ் மெல்லிடஸ் அப்படின்றோம். பாருங்க, சிறுநீரில் அதிகப்படியான குளுக்கோஸ் வெளியேறுதல். சரிங்களா? அதுக்கு கிளைகோசூரியா என்று பெயர். அப்ப இது என்ன பண்ணுவாங்க? நமக்கு பொருத்துகளை கேட்க வாய்ப்பு இருக்கு. கிளைகோசூரியானா என்னது? சிறுநீரில் அதிகப்படியான குளுக்கோஸ் வெளியேறுதல். அடுத்து பாருங்க, அடிக்கடி சிறுநீர் கழித்தல் என்னது? பாலியூரியா. அடுத்து பாருங்க, அடிக்கடி தாகம். அடிக்கடி என்ன பண்ணுவோம்? சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு அடிக்கடி தாகம் எடுக்கும். அப்போ தாகம் எடுத்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? தண்ணி, யாராவது தண்ணி கொண்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு டிப்ஸு கொடுப்போம் அப்படின்னு நான் வச்சுக்கோங்க, பாலிடிப்சியா. சரிங்களா? அடுத்து அடிக்கடி பசி எடுத்தால் பாலிபேஜியா.
சரிங்களா? அடிக்கடி பசி எடுத்துனா நம்ம என்ன பண்ணுவோம்? பஜ்ஜி அந்த மாதிரி சாப்பிட்ற மாதிரி பாலிபேஜியா அப்படின்னு நான் வச்சுக்கணும். சரிங்களா? அடுத்து பாருங்க, அட்ரினல் சுரப்பின் வெளிப்புற பகுதி அட்ரினல் கார்டெக்ஸ் என்று அழைக்கப்படுகிறது. இதுல ரெண்டு இருக்கு பாருங்க, அட்ரினல் கார்டெக்ஸ் மற்றும் அட்ரினல் மெடுலா. இதுல என்ன சொல்றோம்? அட்ரினல் சுரப்பின் வெளிப்புற பகுதி என்ன சொல்றோம்? Adrenal cortex. இதை நம்ம எப்படி ஷார்ட்கட்டாவோட வச்சுக்கலாம்னா, வெளிப்புற பகுதியில தான் நம்ம என்ன பண்ணுவோம், காரை பார்க்கிங் பண்ணுவோமா, அது மாதிரி அட்ரினல் கார்டெக்ஸ் என்றது வெளிப்பகுதியில் உள்ளது. சரிங்களா? அடுத்து பாருங்க, அட்ரினல் சுரப்பியின் உட்புற பகுதி என்னன்னா அட்ரினல் மெடுலா என்று அழைக்கப்படுகிறது. சரிங்களா? அடுத்து பாருங்க, 22வது பாருங்க, உடலை உயிர்ப்பிக்கும் நிலையில் வைத்திருக்கும் மிகுந்த பாதிப்பு மற்றும் மன அழுத்தங்களிலிருந்து மீண்டு வர உதவும் ஹார்மோன். சரிங்களா? அது என்னது? கார்டிசோல். நமக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கும்போது என்ன பண்ணுவோம்? இந்த ஹார்மோன் தான் நம்ம உடல்ல உடனே சுரக்க ஆரம்பிச்சிடும். சுரக்க ஆரம்பிச்சா நம்மளை இயல்பு நிலைக்கு திருப்பக்கூடியதான் இந்த கார்டிசோல். சரிங்களா? உயிர் காக்கும் பணியை மிகுந்த அழுத்த நிலைகளில் மேற்கொள்ளும் ஹார்மோன். நம்ம என்ன சொல்லுவோம், ஒரு நெகட்டிவாகவே இருக்குது மைண்டு, எப்பயுமே நெகட்டிவாகவே இருக்குது, எப்பயுமே என்ன பண்ணுறோம், ரொம்ப அழுத்தமாகவே இருக்குது அப்படின்ற போதெல்லாம் இந்த ஹார்மோன் மட்டும் சுரக்காட்டா நமக்கு என்ன பண்ணுவோம், தற்கொலை எண்ணத்தையே தூண்டும். சரிங்களா? இந்த கார்டிசோல் சுரக்கிறதுனால தான் நமக்கு என்ன பண்ணுது, மைண்டில் பாசிட்டிவான தாட்ஸ்லாம் வந்து என்ன பண்ணுது, அந்த இயல்பு நிலைக்கு கொண்டு வருது. அதனால தான் இதை என்ன சொல்லியிருக்காங்க, உயிர் காக்கும் ஹார்மோன் என்று சொல்லியிருக்காங்க. பாருங்க, உயிர் காக்கும் ஹார்மோன் என்று அழைக்கப்படும் ஹார்மோன் என்னது? கார்டிசோல். சரிங்களா? இன்னைக்கு என்ன பார்த்துருக்கோம்னா விலங்கு ஹார்மோன்ல பகுதி 1 பார்த்துருக்கோம். சரிங்களா? ஒரு முக்கியமான கொஸ்டின், ஒரு 25 கொஸ்டின் பார்த்துருக்கோம். அடுத்த பகுதியில் மீதி உள்ளதை பார்ப்போம். சரி, நன்றி.